ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்கள்.
ஒகேனக்கல்லுங்க. ஒகேனக்கல் வந்து புளியாமரத்து கொம்பு. என் பேர் வளர்மதி, எங்கள் வீட்டுக்காரர் பேர் பழனிசாமி. நாங்கள் இத்தனை வருஷமாக ஒரு 3 தலைக்கட்டுலேருந்து பாட்டம் பாட்டி முப்பாட்டு தலைக்கட்டுலேருந்து நாங்கள் இடத்துட்டுலேருந்து வாசம் செஞ்சிட்டு இருந்தோம். எங்கள் ஆடு மேய்ப்பு அந்த விறகுறவே எதனா ஒரு கத்தை எடுப்போம், இல்லைன்னா மீன் வேட்டை தான் சார் நாங்கள் போட்டு தாட்டுவோம்.
இதெல்லாம் காட்டுறாங்க. அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் நான் 70 வருஷம் முன்னாடி எங்கள் அப்பா எங்கள் நாங்கள் சின்ன பசங்க வந்து பிரச்சனை ஆகி எங்கள் பிரிச்சு வந்தாப்படி மறுபடியும் நாங்கள் அந்த ஏரியாவுக்கு போகல.
மீதி எந்த எங்களுக்கு தொழிலும் கிடையாது. இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுக்காரர் வந்து வீட்டுக்கு அடி அடிக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க.
சென்டரில் ஒரு சொத்து கொடுக்குற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அண்ணன் தம்பிலாம் பிரச்சனை ஆகி திருப்பி நாங்கள் போகல.
நாங்களும் கலெக்டர் அம்மா வரைக்கும் போய் எல்லாம் நோட்டீஸ் கொடுத்து பேசினோம்.
நாங்கள் எப்பவுமே போகிறதில்ல. இப்போ இதை இவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம், எங்களுக்கு வேண்டாம்.
எங்களுக்கெல்லாம் வீட்டு நிலம், எங்களுக்கு வீடு கொடுத்தா நாங்கள் எழுந்துக்கிறோம், அங்கே இருக்கவே குடியே இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஒகேனக்கல்ல ஒரு அம்மா இருக்குது, அவங்க ரொம்ப வயசானவங்க. அவங்க 2 கிட்னியும் ஃபெயிலர்.
அதனால சரி எங்களுக்கு வீடு நிலம் கொடுங்க, வீடு கட்டி கொடுங்க, நாங்கள் எழுந்துக்கிறோன்னு சொன்னோம்.
அதனால் ஒரு சொத்து இருந்துச்சு. அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிற சேர்த்து சேர்த்து அந்த நிலத்தை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் பேரில் எழுதி கொடுத்தது உண்மை தான்.
எங்களுக்கு வந்து ஒகேனக்கல் பக்கம் ஓட்டமலை பக்கம் கொடுங்க, அந்த மாதிரி கொடுத்தா தான் எங்களுக்கு வெளியில் போனால் எந்த தொழிலும் தெரியாது.
இன்ன வரைக்கும் இருக்குது. நாங்கள் அதை குடி போக முடியாது. விற்று கொடுக்கணும்னு அது முடிவு பண்ணால் அந்த சிட்டா பேர் மாதிரி இருக்குது.
நாங்கள் மீனுங்கன்னு பிடிச்சி தான் பிள்ளைங்க குட்டியை வளர்த்தோம்.
போன வாரம் கூட நாங்கள் முயற்சி பண்ணோம் விற்று கொடுக்கணும்.
அதனால் எங்களுக்கு வெளியில் போனால் எந்த தொழிலும் தெரியாது. எங்களுக்கு ஒகேனக்கல் பக்கமே கொடுங்கன்னு சொன்னோம்.
வியாபாரம் பண்ணி அந்த பத்திரம் கூட ஒன்று அர்ஜுன நம்ம பத்திரம் பண்ணுறோம், பத்திரப்பதிவாளர் கிட்ட இருக்குது.
இல்லை ஒகேனக்கல் பக்கமே கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு நிலம் இல்லைன்னு சொன்னாங்க.
அவர் பேர் வந்து உங்கள் பேர் வரலங்க, வேற ஆள் பேர் வருது, அதனால் நீங்கள் இப்போ விற்க முடியாத ரெக்கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க.
இல்லைன்னும் போது நாங்கள் எந்திரிக்க முடியாது சார், நாங்கள் எங்கேயும் போக முடியாது. எங்களுக்கு தான் வாழ்வாதாரம் கொடுத்தா தான் நாங்கள் எழுவோம், இல்லைன்னா எழுந்து போக முடியாதுன்னு சொன்னோம்.
இதுதான் சார் எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி. அதை தவிர வேறு எங்கேயாவது இருந்தால் எங்கிட்ட எடுத்துக்காங்க.
அதனால் புள்ளிங்க குட்டியெல்லாம் வந்து அடித்து உதச்சி கடப்பாரை மம்முட்டி கொடுவாள் கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் அடித்து உடச்சிட்டு எல்லாம் வீடெல்லாம் உடச்சிட்டு எல்லாம் போனாங்க.
அது எங்களுக்கு சொந்தம் ஆகாது. நீங்கள் என்ன அக்கம் பக்கத்தில் போய் விசாரிச்சுக்காங்க. இதுதான் உண்மை. நாங்களும் 4 புள்ள வச்சிருக்கோம், 8 பேர் அண்ணன் தம்பி இடத்துல இருக்கிறோம். இது வந்து தர்மத்தை மறந்து எங்களை வந்து சுத்தமாக நீ அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் புறப்பட்டுருக்கு. 70 வருஷமாக அங்கே தான் இருக்கிறோம்.
சீமானெல்லாம் ஊற்றி எல்லாம் நெருப்பு வைக்கிறேன்னு சொல்லி ஃபாரஸ்ட்டுக்காரர் போலீஸ்காரெல்லாம் அராஜகம் பண்ணிட்டாங்க.
நாங்கள் எங்கே இருக்கிறோம் பக்கம் என்ன, நாங்கள் தோட்டம் காடு வச்சு விவசாயம் பண்ணுறோங்க. சொல்லுங்கள் என்ன பண்ணுறோம்?
அதனால் இந்த பவுலில் வராங்க, பவுலில் இந்த மாதிரி பண்ணுறாங்க, நைட்லேயும் வந்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணுறாங்க.
ஆற்றோரம் மீன் பிடிக்கிறது போகாது. ஆற்றுக்கு போனால் இவ்வளோ நேரத்துக்கு வரோம், வெளியில் போனால் நைட்டில் வந்து படுக்கிறதுக்கு இடம் இருக்கிறோம். என்ன பண்ணுறோம் சொல்லுங்கள்.
நாங்கள் எத்தனை நாளைக்கு நாங்கள் அந்த மாதிரி பொறுக்கிறது?
அந்த காலத்துல வரைக்கும் இந்த அதிகாரிகள் நாங்கள் சப்போர்ட்டாக தான் இருக்கிறோம்.
ஒரு பையனுக்கு கையை ஒடிச்சிட்டாங்க. ஒரு புள்ளத்தாச்சி பிள்ளையை தள்ளிட்டு அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அடி விழுந்துருச்சு.
வீரப்பன் காலத்துல இருந்து எங்கள் மேலே ஒரு சின்ன இது நாள் வரைக்கும் ஃபாரஸ்ட்காரோ போலீஸ்காரோ வழக்கு போட்டு முடியாது.
இந்த மாதிரி பெட்டுக்கு போயிருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு ஜிஹெச்சுக்கு போயிருக்கிறாங்க.
நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோம். எங்களை வந்து நீங்கள் பயங்கரமான தொந்தரவு கொடுத்தா என்ன சொல்லுங்க?
இந்த மாதிரி அடி அடிக்கு எங்களுக்கு தொந்தரவு பண்ணுறாங்க சார்.
எல்லா இடத்துலையும் முடக்குனாங்க, அவங்க அப்பயும் முடக்கல.
நாங்கள் எங்கே போகிறது? எங்களுக்கு பொழைக்கிறதுக்கே வழி இல்லை.
நாங்கள் பெண்ணாகரத்தில் இடம் கொடுக்குறோம், நீங்கள் ஒகேனக்கல்ல கொடுங்கன்னு தான் காட்டுமே தவிர நான் உங்களுக்கு ஒன்றும் சொல்லி நீங்கள் இல்லைன்னு மறுபடியும் அங்கே தான் கொடுக்கணும்னு சொன்னால் அங்கேயே வாங்கிட்டு போகிறாங்க.
எங்களுக்கு இந்த மாதிரி வீட்டு நிலம் எங்கன்னா வீடு கட்டி கொடுத்தா நாங்கள் போகிறோங்க சார். அந்த மாதிரி தான் இருக்குது. எங்களுக்கு எந்த வழியுமே இல்லை சார்.
நீங்களே வந்து ஆய்வு பண்ணீங்களா சார்? எங்களை கூட்டிகிட்டு போனீங்களா சார் மேலே போய் எல்லாம் விசாரணை பண்ணி
சரிங்க. இப்போ உங்கள் லேண்டு இருக்கிறதுனால, இப்போ அந்த லேண்டு இருக்கிறதுனால உங்களுக்கு எவிக்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா?
அந்த லேண்டு எனக்கு சொந்தம் ஆகாது சார்.
உங்களுக்கு தான் எங்கே அந்த டாக்குமெண்ட் ரீசெண்டாக எழுதி கேட்டாங்க சார்.
அந்த அம்மாக்கு இது போய்
18/3
பேரில் இருக்குங்க.
ஓய் ஓய்.
குட்டி செத்து போச்சா? செத்து போய் போது வா வந்து பூ பாம்பு
ஏய் வாடா வெளியே.
ஓடு இடிச்சு ஓடெல்லாம் இடிச்சு சும்மா கிடக்குது வா.
அப்பா பேர் கொண்டலாம்.
கொண்டலாம் என்ற மூலியப்பனா. அவங்க அப்பா பேரு 1.5 ஏக்கருக்கு மேலே இருக்கு.
அர்ஜுனலி.
அதெல்லாம் நாங்கள் போக முடியாது சார். நாங்கள் அங்கே போகிறது பிரச்சனை வந்து எங்களுக்கு கூட்டிகிட்டு வந்தார்.
அதெல்லாம் வழக்கில் இருக்கு சார். அதெல்லாம் இன்னைக்கு 10-20 வருஷமா வழக்கில் இருக்கு சார்.
எங்கள் அப்பா இறந்துட்டாரு.
இன்னைக்கு 50 வருஷம் கோர்ட்டு கச்சேரின்னு வழக்கில் தான் சார் இருக்கு.
அந்த சொத்துலாம் யாரும் பிரித்து எங்களுக்கு தனியாக கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் 100 இடத்துல சொத்து காட்டலாம், எங்களுக்கு சொந்தமான இடத்த எங்களுக்கு சொத்து கொடுங்கன்னு தான் கேட்குறோன்னா.
அப்பாவுக்கு எத்தனை பசங்க?
எங்களுக்கு வந்து நாங்கள் 8 பேர்
எங்கே இருக்கிறாங்க?
எல்லாம் இங்கே தான் இருக்கிறோம். அந்த காலத்துல இங்கே தான் இருக்கிறோம்.
உங்கள் பேரில் 2013 ஒரு டாக்குமெண்ட் இருக்கு என்ன?
ஆனா எப்படி சொல்றதுன்னா, அண்ணனோட கேரக்டர் நான் தெரிஞ்சுக்கிறேன். ஜென்ரலா வந்து யாருக்கும் பாதிப்படக்கூடாது. ஒருத்தர் வந்து இல்லம்மா பாதி அப்படி இல்லை, யாரா பாதி எங்களுக்கு தெரியுது. இப்போ எப்படி கத்தி கத்தி பேசுற? அந்த அந்த ரெண்டு வார்த்தையும் சொல்லி ரெண்டே ரெண்டு வார்த்தை பேசுறேன். பையன் ரொம்ப ஸ்டைலாக இருக்கிறான்.
பேசு தம்பி. இந்த மாதிரி ரீசனாக ஒரு 2 வருஷமா தான் இது மாதிரி அராஜகம் பண்றாங்க பாரஸ்காரு.
என்ன சாமி பண்றது? என்ன வந்தா 4 பேர் 5 பேர் அடிக்கிறதுக்கு ஓடிடுறாங்க.
2021க்கு பின்னாடி தான் இப்படின்னு சொல்லு.
கடப்பாரை தூக்கின்னு ஒரு ஆள் தூக்கின்னு ஓடிடுறாங்க. இப்படி சொல்லுமா
தொழில் 24 மணி நேரம் ஆற்றுல இருந்தால் தான் எங்களுக்கு பொழப்பு நடக்கும். ஏன்னா அரசாங்கம் வேலையை வாங்கி கொடுத்தது எங்களுக்கு. நாங்கள் பண்ணுறதுக்கு எங்களை ஏன் இப்படி இடைஞ்சல் பண்ணுறாங்க? இந்த 2023லேருந்து இந்த அரசாங்கம் வந்தால் எப்போ
சொல்கிறாங்க.
இப்போ என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல.
நீங்கள் இல்லைன்னு யார் சொல்ல போகிறாங்க?
அவங்க என்ன இப்படி பண்ணிட்டாங்க போயிட்டாங்க. நம்ம என்ன ஒரு அனுதாபத்தால் நான் பேசுறது எனக்கு தெரியல.
அதே சொல்லு.
தெரியாது, எதுவுமே தெரியாது. நாங்கள் இங்கே தான் இருந்தோம்.
மத்தியானத்துக்கு மேலே அடிச்சுக்கிறாங்க.
ஏதோ மீன் பிடிப்போங்க, பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு இங்கெல்லாம் ஆற்று ஓரம் தான் இருந்தோம். நாங்கள் எங்களுக்கு வெளியில் போய் எந்த கூலி வேலை எந்த வேலையும் தெரியாது, வெளியிலையும் போக தெரியாது, யாரும் வண்டி ஓட்ட தெரியாது, எங்களுக்கு எந்த வேலையும் தெரியாது. இங்கே ஒகேனக்கல் பக்கம் ஓட்டமலை பக்கம் வீடு நிலம் கொடுங்க, வீடு கட்டி கொடுங்க, நாங்கள் இருந்துக்கிறோங்கன்னு சொன்னாங்க.
ராமஜெயம் கார்டு அந்த ஃபாரஸ்ட் கொடுத்துட்டாங்க.
இல்லைப்பா இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, நாங்கள் எங்கேயும் வீடு தர மாட்டோம், செக் போஸ்ட் பக்கம் வீடு தரோன்னு சொன்னாங்க. வேறு செக் போஸ்ட்டு தருமபுரி பக்கம் கொடுத்தா கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க.
நல்லா சொல்லுங்கம்மா.
அதனால இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னே போய் எல்லாம் பீடியா கிட்ட தாசில்தார் எல்லாத்துக்கிட்ட கலந்து பேசிட்டு எல்லாம் பாரஸ்காரெல்லாம் பேசிட்டு சரி சார், நாங்கள் எங்கெங்க போட்டோம்.
இப்போ யாரோ வந்து
நான் இப்போ என்ன இப்போ ஸ்டெப் எடுக்கிறோமோ அது பின்னாடி நம்மளை காக்கிறதும் காக்காததும் சரியா?
நம்ம டெப் எடுத்தா
எல்லாம்
ஏன்னா நாளைக்கு எங்கள்கிட்ட அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் புக்ஸ் எல்லாம் இருக்குது, ஹால் டிக்கெட் இருக்குது.
அரசுக்காரர் அந்த அளவுக்கு அட்டுழி பண்ணிட்டாங்கன்னு சொல்லு. ஓப்பனாக சொல்லு, அது அப்படியே சொல்லு. இதான் ரீசன், மழையிலே தான் உக்காந்துங்க.
இப்போ பேசுறதுக்கு
அம்மா
வீடு வேணுன்றீங்க, அப்புறம் பேச மாட்டேங்கிறீங்க.
வயசானவங்க
ஃபாரஸ்ட்டு ரேஞ்சரு எல்லாமே வந்து காடு வாசல் எல்லாமே ஒரு 10-30 பேர் வந்து எல்லாம் தொந்தரவு, வீடெல்லாம் அடிச்சு உடச்சி கட்டா நாங்கள் இங்கே தான் குடும்பம் நடத்திட்டு இருந்தோம், வாசம்
சக்திவேலு ஃபாரஸ்ட்டு இவங்கெல்லாம் வந்து அந்த என்ன ஆலயமணி ரேஞ்சரு அவர் வந்துக்கிறாரு.
எங்க எங்க எந்த
செஞ்சுட்டு இருந்தோம். இடத்துட்டு ஒகேனக்கல்லேருந்து புளியமரத்து
கார்டு, ஆதார் கார்டு, ஓட்டு லிஸ்ட் எல்லாமே கொடுத்துங்கிறாங்க. எங்களுக்கு எதுவுமே வேணாம், கவர்மெண்ட்டுக்கு வேணாம்னு சொல்லு.
அது என் பேர் வளர்மதி.
இருமா இருமா, நான் சொல்லக்குள்ள சொல்லுங்க.
என்ன பண்ணுவேன்? தள்ள முடியுமாமா? 4 பேர் ஆம்பளைங்கள பொம்பளைங்கள குடிக்கிறாங்க.
இந்த அம்மால கொஞ்சம் ஒரு 2 வார்த்தை பேசுமா.
பேசுனா இரு.
ஏதாவது சித்தப்பா சித்தப்பா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிட்டு எடுத்து கொடுத்துப்பா எனக்கு. நான் என்ன சொல்றேன்னா ஏன் எந்த அரசியல்வாதி வந்து நம்மளை தொந்தரவு பண்ணாதான் நான் பாட்டு நாம இருக்கிறேன்.
ஆட்டுக்குட்டியா இருக்குது.
யாரையும் நமக்கு இது பண்றது?
யார்?
எந்த ஐயாவும் அந்த
இதெல்லாம் வளர்ப்பு பிராணி தானே.
வளர்ப்பு பிராணியை இதை ஒரு பெருசாக பாஸ்டர்கார் வந்து இதை மோட்டிவேஷன் எடுத்துக்கிறாங்க.
அதே மாதிரி இவங்களை காட்டணுமா? இந்த பக்கம் திருப்பி நியூஸும் பேசுவோம். கலெக்டர் வந்து உங்களை பார்ப்பாங்க.
எங்கள் அம்மா கலெக்டர்
அவங்க பார்க்கும்போது தம்பி எது வந்தாலும் எங்களுக்கு தகவல்
ஒரு நம்பர் சார், என் நம்பருக்கு ஒரு மிஸ் கால் விட்ருங்க. என் நம்பர் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட.
சொன்னியம்மா.
நீ சொல்லுமா நாலு வார்த்தை.
ஏமா வீடு இடிச்சது மத்தியானம்.
ஃபாலோ பண்ணுங்க.
பேசுங்கடா, எதுனாலும் யாருன்னா வார்த்தை பேசுங்கடா, எல்லாரும்
சொல்லுமா நீ.
நான் பேச முடியாதுக்கா, நீ பேசுங்க.
ஏமா உங்க வீட்டுக்கு வந்தா இங்க வீட்டுக்கு வந்தா எல்லா வரிசையும் உனக்கு தெரியும்.
தான் வந்து பேசுவாம்மா. இப்போ பேசுகிற மட்டும் பேசுவா.
நீ கத்தன சாமி. 15 பொம்பளைங்களை கூப்பிட்டு வந்தாங்க, எங்களை அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க சார், என்ன அடிச்சே புட்டாங்கன்னு சொல்லு. எழுந்து வா.
நானும் ஒருத்தே இருந்தேன். மறுபடியும் வந்து எல்லாம் தப்ப தப்பன்னு பூந்து என்னை அடிச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வரத்துக்குள்ளே பண்ணிட்டு.
பிடிச்சி போட்டு போயிட்டாங்க சார். எங்களுக்கு தேடி பார்த்தவங்க எதுவும் கிடைக்கல.
கொஞ்சம் ஓடுது என்ன நாளைக்கு மாட்டிக்கிட்டா பேசலாம்.
உள்ள போய் பாட்டுவாங்க சார், எப்படிக்குதானே
அப்புறமேட்டுக்கு பார்க்கலாம்.
போய் உள்ள பாருங்க. அடுப்பு கிடுப்பு எல்லாம் உடஞ்சி போய், குண்டாவெல்லாம் உடஞ்சி போய், எப்போ தான் அந்த பையன் அள்ளி வீசி போயிடுச்சு.